பருவநிலை மாறுது. பருவநிலை மாறும்போது பருவமழை, பெருமழை இது இல்லை. ஒரே ஒரு மழை தான் இருக்கு, புயல் மழை மட்டும்தான் நமக்கு இருக்கு. பருவமழை இப்போ அக்டோபர் நவம்பர் ஐப்பசி கார்த்திகை மழை புய பொழியும் அப்படின்னா அது மழைக்காலம், கார்காலம் அப்படின்னா ஒரு பருவத்துக்கு பயிரிடுவது எல்லாம் முறையாக நடக்குது. இப்போ அந்த பருவம் மாறிடுது. இப்போ சொல்லும்போது நம்ம கிராமத்தில் பருவம் தப்பிருச்சும்பா, பருவம் மாறிடுச்சும்பா. அதுக்கு காரணம் இதுதான். அப்ப நம்முடைய அப்பா நம்மால வேற என்ன சொல்றாங்க? இனி இந்த நாட்டில், இனி இந்த மண்ணில் பருவமழையோ பெருமழையோ கிடையாது, புயல் மழை மட்டும்தான். அது எப்ப பெய்யும் எப்படி பெய்யும் தெரியாது. ஏப்ரல் மே மாதம் கோடை நினைச்சிருப்பா, பெரும் புயல் அடிச்சு போய் கொண்டு போயிட்டு இருக்கும். ஏன்னா மாறிடுச்சு பருவம். அதற்கு காரணம் இந்த பருவநிலை மாற்றத்திற்கு காரணம் புவி வெப்பமாகுது. வெப்பமாகும் போது நீ பார்த்தீங்கன்னா அடுப்புல அடுப்புல இப்போ ஒரு பானையை வச்சு ஒலை வைக்கிறதுன்னு சொல்றோம். தண்ணியை அதில் ஊற்றி கீழே நெருப்பை எரிக்கும் போது இந்த ஒலை பொங்குது. வெப்பம் தாங்காம, சூடு தாங்காம என்ன செய்யுது? ஒலை பொங்கி அப்படி பொங்கி கொட்டுது. அப்படி பூமியின் வெப்பம் தாங்காம கடல் பொங்கி கொட்டும். அது எப்படி பொங்கி வழியுதோ அப்படி கடல் பொங்கி வழிஞ்சால் என்ன ஆகும்னு நீ கொஞ்சம் கற்பனை செஞ்சு பார்த்துக்க. அப்ப என்னென்ன ஆபத்து, என்னென்ன ஆபத்துங்கிற, என்ன உயிரினம் உள்ள வாழும், எந்த உயிரினம் உள்ளே வாழும் பாரு. நீ கொதிக்க கொதிக்கிற தண்ணியில ஒரு ஒரு பூச்சியை பிடிச்சி போட்டால், ஒரு மீனை உயிரோட போட்டா என்ன செத்து போகும். அதானே கடல் அளவுக்கு மீறி கொதிச்சா என்ன ஆகும்? உள்ள எந்த உயிரினம் வாழும்? மனித உணவு தேவையில் முப்பத்தி மூணு விழுக்காடை கடல் கடல் உணவு தான் நிறைவு செய்துங்கிறான். கடல் வெப்ப வெப்பமாகி கொந்தளிச்சு பூரா செத்து போச்சுன்னா பட்டினி கிடந்து நீ சாக வேண்டியதுதான்.